செல்வ தடை உள்ளவர்களுக்காக, கடன் தொல்லை உள்ளவர்களுக்காக இந்த தினந்தோறும் நடக்க யாகத்திற்கு ஒரு குபேர லிங்கம் தேவை. ஒரு குபேர லிங்கம் பிரதிஷ்டை செய்து வைத்து தினந்தோறும் பூஜை செய்து வந்தால் செல்வம் பெருகி வரும், வேண்டும் வரம் கிடைக்கும். ஆகவே குபேர லிங்கம் ஒன்று வாங்கித்தர யாராவது முன்வர வேண்டும். அதை பிரதிஷ்டை செய்து உண்ணாவிரதம் இருந்து பிரதிஷ்டை செய்து அதற்கு சக்தி ஊட்டி இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தயாராக இருக்கிறோம். குபேர லிங்கம் ஒன்று வேண்டும், லிங்க வடிவம் ஒன்று வேண்டும், லிங்க சிலை ஒன்று வேண்டும். ஆகவே குபேர லிங்கம் என்ற பெயர் வைத்து குபேரனை வரவைத்து அனைவருடைய கஷ்டத்தை போக்க குபேர லிங்கத்திடம் வணங்குவோம். குபேர லிங்கம் ஒன்று தேவைப்படுகிறது. வசதி படைத்தவர் வாங்கி தரலாம் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் யாக பூஜைக்கு குபேர லிங்கம் ஒன்று தேவை. யாராவது வாங்கி தர மனம் இருந்தால் தொடர்பு கொள்வோம். நன்றி. குபேர.